அப்பா, இந்த குதிரை எவ்வளோ அழகா இருக்கு பாத்தியா? பதினோரு வயது பவானி வியந்து நின்றாள். ஆமாம் பவானி, கொஞ்சம் சிகப்பு கலந்த பழுப்பு நிற மேனியோட முகத்துல மட்டும் குரோம் அப்படின்னு சொல்வாங்க. வெள்ளை நிற பட்டை ரொம்ப அழகுதான். பவானியை குதிரை பண்ணைக்கு அழைத்து வந்திருந்த முரளி சொன்னான். இதுக்கு ராஜான்னு பேர் வச்சிருக்கோம் சொன்னது குதிரைகளை கவனித்துக் கொள்ளும் வேலு. ராஜா என்ற சொல்லுக்கு பொருத்தமான அந்த கம்பீரமான குதிரை ஏன் பண்ணையில் இருக்கிறது என்பது ஒரு சோக கதைதான். இரண்டு வருஷத்துக்கு முன் தேசிய குதிரை பந்தயத்தில் ஓடிய போது முன்பக்க இடது காலில் குளம்புக்கு மேல் சிறிய எலும்பு உடைந்து விட்டது. அதுவரை ராஜா ஓடாத பந்தயங்கள் இல்லை. விபத்துக்கு பிறகு ராஜாவின் பந்தய நாட்கள் முடிந்தன. பண்ணைக்கு சொந்தக்காரர் ராஜாவை பராமரிக்க விலைக்கு வாங்கினார். வேலு ராஜாவை பரிவுடனும் அக்கறையுடனும் பார்த்து கொள்ளவே ராஜா இன்று திடமான குதிரையாக இருக்கிறது. ராஜா ஓடாத ஓட்டமா? இருப்பினும் ராஜாவால் இனிமேல் ஓடவே முடியாது. பண்ணைக்கு வரும் சிறுவர்களை சுமந்து கொண்டு வேலு காட்டும் வழியில் மெல்ல நடந்து போக மட்டுமே முடிந்தது. ராஜாவை பற்றி கேட்ட பவானிக்கு அழுகை வந்தது. எப்படி ஓடின ராஜாவுக்கு இப்படி ஒரு நிலையா? என்ன பவானி, ராஜா மேல ஏறி சவாரி செய்ய தயாரா? முரளி கேட்டான். வேண்டாம், நீதானே குதிரை பண்ணைக்கு போகணும்னு சொன்னே. ஆமா, ஆனா ராஜாவை பாக்கற போது இடுப்புல சர்ஜரி பண்ணிக்கிட்டு படுக்கையிலே கிடக்கிற தாத்தா ஞாபகம் வருது. நீ ஏன் தாத்தாவை போய் பார்க்கவே இல்லை? பவானியின் சாதாரண சொற்கள் முரளியை வெகுவாக தாக்கின. தன்னுடைய அப்பா எப்போதோ சொன்ன கடுமையான வார்த்தைகளை மனதில் பதித்துக் கொண்டு அவர் மேல் தணியாத கோபத்தில் ஆண்டு கணக்காக அவரை பார்க்கவில்லை. சமீபத்தில் அவர் கீழே விழுந்து இடுப்பு எலும்பு உடைந்து படுக்கையில் விழுந்த பின்னும் அவரை போய் பார்ப்பதை சாக்கு போக்கு சொல்லி தவிர்த்தான் முரளி. அப்பா குடும்பத்துக்காக ஓடாத ஓட்டமா? இப்போது அவருக்கு ஆதரவாக இல்லாமல் போனா வேறு எப்போ? இவை பவானி கேட்காத கேள்விகள். ஆனால் அவள் முரளியின் உள்ளத்தில் உசுப்பி எழுப்பிய மனிதநேயத்தின் கூக்குரல்கள். வா பவானி, நாம இங்கே இருந்து நேரா தாத்தாவை பார்க்க போகலாம். ராஜா ஒரு முறை கனைத்து தலையை பலமாக ஆட்டியது. பவானி ராஜாவை அன்போடு தடவி கொடுத்துவிட்டு துள்ளலுடன் புறப்பட்டாள்.